அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுபானோ தாலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் உங்கள் ரிசுக்கை பெருக்கிறதுக்கான சில வழிகளை நான் சொல்ல போகிறேன். நிறைய டைம் நம்ம துவா செஞ்சுருப்போம். நிறைய கடன், கஷ்டம், வறுமை சொல்லிட்டு வீட்டில் இருக்கும்போது அதிகமாக துவாக்களை ஓதிக்கொண்டு இருக்கும்போதும் அந்த வறுமை தீராமல் அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கும். என்னதான் பண வரத்து, அதாவது பணம் வந்துட்டு தான் இருக்கும், ஆனால் செலவு ஆகிட்டே இருக்கும். அந்த பணம் நமக்கு பத்தாத மாதிரி இருக்கும். அதாவது ஒரு பரக்கத் இல்லாத மாதிரி இருக்கும். இப்போ இந்த ரிசுக்கை பெருக்குவதற்கு என்ன வழி? இப்போ ஒரு 4 விஷயங்கள் இருக்குது. அந்த 4 விஷயங்கள் நம்மிடம் நம் வீட்டில் காணப்பட்டால் கண்டிப்பாக அது உங்களுக்கு வர இருக்கின்ற ரிசுக்கு தடுப்பதற்குரிய ஒரு காரணமாக இருக்கும். அல்லாஹ் சுபானோ தாலா ரிசுக்கை தடுத்து விடுவான். நீங்கள் என்னதான் ஓதி துவா செஞ்சு என்ன செஞ்சாலும் சரி, இந்த 4 விஷயங்கள் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா ரிசுக்கு இருக்காது, வறுமையை ஏற்படுத்தும். இந்த 4 விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லலை, மார்க்க அறிஞர் ஒருத்தவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த 4 விஷயங்கள் இருந்துச்சுன்னா அது அந்த ரிசுக்கை தடுப்பதற்குரிய ஒரு காரணங்களாக இருக்கும் சொல்லிட்டு அது ஒன்று ஒன்றா நீங்கள் பார்த்துக்குங்க. இதில் எந்த தப்பு உங்ககிட்ட இருக்குது, உங்கள் வீட்டில் நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துக்குங்க, பார்த்து திருத்திக்கிங்க. ஏன்னா எல்லாருக்கும் நல்ல வசதியாக சந்தோஷமாக வாழும் ஒரு ஆசை எல்லாருக்குமே இருக்கும். இந்த வறுமை ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சில நேரங்களில் எவ்வளவோ வருமானம் வந்தும் பத்தாத மாதிரி இருக்கும். நீங்கள் செய்கின்ற இந்த சில காரணங்கள் அதற்கு ஒரு பெரிய ஒரு காரணமாக இருக்கும். நீங்கள் இந்த விஷயங்கள்லாம் செய்கிறீங்க பார்த்தீங்களா, அதுதான் உங்கள் ரிசுக்கிற்கு தடுப்பதற்குரிய ஒரு காரணம். நாம கூட நினைப்போம், என்னதான் நம்ம பாவம் பண்ணோம், ஏன் நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கோம்னு சொல்லிட்டு. இந்த 4 விஷயங்கள் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா அது ஒன்று ஒன்றா நீங்கள் எடுத்து பாருங்கள். எடுத்துட்டு அந்த 4 விஷயங்களும் உங்ககிட்ட இல்லாத மாதிரி பார்த்துக்குங்க. அப்புறம் பாருங்கள், அல்லாஹ் சுபானோ தாலா தன் புறத்திலிருந்து அத்தனை கதவுகளையும், ரிசுக்கிற்கான அத்தனை கதவுகளையும் உங்களுக்காக திறந்து விடுவான். இமாம் இப்னுல் கையும் ரஹ்மத்துல்லாஹ் இவங்களை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. மிக சிறந்த ஒரு மார்க்க அறிஞர்கள். அந்த அறிஞர் சொன்ன விஷயங்கள் தான் இது. நல்லவங்க நம்ம கிட்ட சில விஷயங்களை சொன்னால் கண்டிப்பாக அதை நம்ம ஏற்றுக்கணும். அதில் நல்ல ஒரு காரணம் இருக்கும். இந்த 4 விஷயங்களும் நம் வாழ்க்கைக்கு மிகவும் தேவைப்படுகின்ற விஷயங்கள். அதில் முதல் விஷயம், நம் ரிசுக்கை தடுத்து விடக்கூடிய முதல்ல இருக்கிறது காலை பொழுதில் உறங்குவது. அதாவது காலையில் நீங்கள் ஃபஜ்ரு தொழுவாமல் தூங்கக்கூடியவர்களாக இருந்தால் நிச்சயமாக உங்கள் வீட்டில் பரக்கத் இருக்காது.
கஷ்டம்தான் இருக்கும். என்னதான் அல்லாஹ் ஒரு ஒரு வழியாக உங்களுக்கு காமிச்சாலும் அந்த வழி ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு இருக்காது. ஒரு கதவு திறந்த மாதிரி இருக்கும், டக்குன்னு அதுக்குள்ளே அந்த கதவு மூடிடும். இந்த காலையில் நீங்கள் ஃபஜ்ரு தொழுகையை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வேணால் பாருங்கள், ஃபஜ்ரு தொழுதுட்டு அதுக்கப்புறமா துவா செஞ்சு பாருங்கள், எவ்வளோ ஒரு பரக்கத்தான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படுது பாருங்கள். ஏன்னா அந்த அதிகாலை பொழுதுல தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ரிசுக்கிற்கான அந்த வாழ்வாதாரத்தை இறக்குறான். அந்த நேரத்தில் யாரெல்லாம் விழித்து அல்லாஹ்வை வணங்குகின்றார்களோ அந்த பாக்கியம் அவங்களுக்கு கிடைக்கும். அதனால ஃபஜ்ரு தொழ பாருங்க. யாரெல்லாம் ஃபஜ்ரு மிஸ் பண்ணுறீங்களா இருக்கீங்களோ இனி அந்த தொழுகையை விடாமல் தொழுது பாருங்க. இன்ஷா அல்லாஹ் நல்ல ஒரு பரக்கத்தான ஒரு சூழ்நிலை ஏற்படும். இது மிக முக்கியமான ஒரு காரணம் உங்கள் ரிசுக்கில் பரக்கத் ஏற்படுத்திருக்கு. அடுத்து ரெண்டாவது, குறைவான தொழுகை. குறைவான தொழுகைனா 5 வேளை தொழுகைகள் இருக்காது. ஏதாவது ஒரு வேளை 2 வேளை தொழுகையை நீங்கள் மிஸ் பண்ணிடுவீங்க. ஃபஜ்ரு சில பேர் தொழுவாங்க, அசர் தொழ மாட்டாங்க, இஷா தொழ மாட்டாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, எல்லா தொழுகையும் தொழுதுட்டு ஃபஜ்ரை விட்டுருவாங்க, இஷாவை விட்டுருவாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு தொழுகை விடுபட்டுரும். நம்ம வீட்டில் பரக்கத் இருக்கணும், ரிசுக்கு அதிகமாக வரணும்னு சொல்லிட்டு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா உங்கள் வீட்டில் தொழ ஆரம்பிங்க, அதிகமாக தொழ ஆரம்பிங்க. குறிப்பிட்ட ஒரு இடம் மட்டும் இல்லாமல் எல்லா இடத்துலையும் தொழ ஆரம்பிங்க. இப்போ ஒரே ரூமில் மட்டும் தொழுவாமல் இன்னொரு ரூம் உங்கள் வீட்டில் இருந்தால் அந்த இன்னொரு ரூம்லேயும் தொழுவுங்க. ஹால் இருக்கும்ல, ஹாலில் ஒரு ஓரத்துலேயும் தொழுவுங்க. இப்போ எல்லா இடத்துலையும் தொழக்கூடியவர்களாக நம்ம இருந்தால் நம்ம வீடு எப்படி இருக்கணும்? சுத்தமாக இருக்கணும். சுத்தமாக இருந்தால் தான் எல்லா இடத்துலையும் தொழ முடியும். சுத்தத்தை பொறுத்த வரைக்கும் ஈமானின் ஒரு பகுதி, அதுவும் நம்மளுக்கு பரக்கத்தை கொண்டு வரும் விஷயம். அதனால் வீட்டை சுத்தமாக வச்சுக்கிட்டு உங்கள் வீடு முழுக்க தொழுகை எல்லா இடத்துலையும் நீங்கள் தொழுதா மாதிரி இருக்கணும். ஏதாவது ஒரு வேளை ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு தொழுகை சொல்லி நீங்கள் தொழுகை நடத்துகிற ஒரு வீடாக உங்கள் வீடை ஆக்குங்க. அதிகமாக தொழுவுங்க. கடமையான தொழுகைகள் போக சுன்னத் தொழுகை, நஃபில் தொழுகை சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா தொழுகைகள்லாம் தொழ ஆரம்பிங்க. துஹா தொழுகை தொழ ஆரம்பிங்க, தஹஜுத் தொழுகை முடிஞ்சால் தொழ ஆரம்பிங்க. இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா தொழுகைகள் நீங்கள் தொழுதுட்டு வரும்போது அதுவும் உங்கள் வீட்டிற்கு பரக்கத்தை கொண்டு வரும் காரணமாக இருக்கும். அதனால் உங்கள் வீட்டில் அதிகமாக தொழுவுங்க. என்றைக்கும் தொழுகையில் உங்களுடைய கஞ்சத்தனத்தை காமிக்க வேண்டாம். பொறுமையாக நிதானமாக நின்று தொழுவுங்க. 5 வேளை தொழுகைகளை சரியாக தொழுவுங்க. 5 வேளை தொழுகைகள் போக எக்ஸ்ட்ரா தொழுகைகளும் தொழ ஆரம்பிங்க. இன்ஷா அல்லாஹ் உங்கள் வீட்டில் நல்லது நடக்கும். அடுத்து மூன்றாவது விஷயம், சோம்பேறித்தனம். ரொம்ப சோம்பல். இந்த சோம்பேறித்தனம் யாருக்கு இருக்கோ அவங்களால சரியாக உழைக்கவே முடியாது. ஏன்னா சோம்பேறித்தனம் எல்லா நல்ல அமல்களையும் கெடுத்துடும். சோம்பலாக அப்படியே தூங்கிட்டே இருப்பாங்க. அதனால என்ன நடக்கும்? அதிகமாக தொழ முடியாது, ஓத முடியாது. எல்லா நேரத்துலையும் அந்த சோம்பல் உங்களை முன்னாடி கொண்டு செல்லும். சோம்பல் அதிகரிக்க அதிகரிக்க உங்கள் அமல்கள் எல்லாம் குறைஞ்சிக்கிட்டே வரும். உங்களுக்கு ஆண்களாக இருந்தால் சோம்பேறித்தனமாக இருந்தால் எப்படி சம்பாதிக்க முடியும்? வெளியே போயிட்டு வீட்டில் தூங்கலாம், அந்த மாதிரி ஒரு எண்ணம் தான் இருக்கும். வேலைக்கு அப்படி போனால் கூட வேலையில் சரியாக அந்த வேலை செய்யாமல் சோம்பல் காரணமாக சில முக்கியமான விஷயங்களை விட்டுருவாங்க. அதனால் அவங்க வேலையில் இருக்கிற இடத்துலையும் சில பிரச்சனைகள் ஏற்படலாம்.
வீட்டில் பெண்களாக இருந்தால் சோம்பேறித்தனமாக அப்படியே படுத்து தூங்குறது, டிவி பார்க்குறது, சமையல் கூட பண்ணாமல் ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்றது, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்குது. இப்போ சோம்பலை முழுசாக அவாய்ட் பண்ணிக்கிங்க. சுறுசுறுப்பாக இருக்கணும். நீங்கள் எந்த அளவுக்கு சுறுசுறுப்பாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களால் அதிகமாக அமல்களை செய்ய முடியும். அது மிக முக்கியம். நம்ம சுறுசுறுப்பாக இருந்தால் தான் அமல்களை அதிகமாக செய்ய முடியும், ஒரு ஆர்வம் ஏற்படும். அப்படியே உங்களுக்கு இந்த சோம்பேறித்தனம் இல்லாமல் இருக்கணும்னா நீங்கள் செய்ய வேண்டிய முதல் விஷயம் ஃபஜ்ரு தொழணும். யார் ஃபஜ்ரு கரெக்டாக எழுந்துச்சி தொழுறாங்களோ அவங்க அன்னைக்கு நாள் முழுக்க சுறுசுறுப்பாக இருப்பாங்க. ஃபஜ்ரு தொழுகை மிஸ் ஆயிடுச்சுன்னா சோம்பேறித்தனம் வந்துடும். அன்றைய நாள் முழுக்க உங்களுக்கு சோம்பலாக தான் போகும். அப்போது முதல் விஷயம் அந்த காலை பொழுதில் உறங்குது. ஃபஜ்ரு தொழாமல் மிஸ் பண்ணிடுவாங்க பார்த்தீங்களா, அதை விட்டால் இந்த சோம்பேறித்தனமும் உங்களுக்கு வந்துடும். அதனால் ஃபஸ்ட்டு அதை கரெக்ட் பண்ணிக்கிட்டா இந்த சோம்பேறித்தனம் ஆட்டோமேட்டிக்காக உங்களை விட்டு போயிடும். கடைசியாக மோசடி செய்தல். ஒருத்தவங்களை ஏமாத்துறது, மற்றவங்க பொருளை அபகரிக்கிறது, திருடுறது, திருடுற பொருளை வச்சு நம்ம இருக்கிறது, இந்த மாதிரி விஷயம் உங்ககிட்ட வந்தாலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ரிசுக்கை தடுத்து விடுவான். யார் அதிகமாக மற்றவங்க பொருளுக்கு ஆசைப்படுறாங்களோ, அவங்க பொருளை அவங்க கேட்காம அவங்களுடைய அனுமதி இல்லாமல் திருடிட்டு வந்துடுறாங்களோ அவங்கக்கிட்ட கண்டிப்பாக பரக்கத்தே இருக்காது. அவங்க என்றைக்குமே கஷ்டப்பட்டு தான் இருப்பாங்க. என்றைக்குமே ரிசுக்கு அல்லாஹ் அவங்களுக்கு தரவே மாட்டான். இப்போ ஒரு வியாபாரம் பண்ணுறாங்க, பிஸ்னஸில் வெளியே நீங்கள் கடையெல்லாம் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அதில் மோசடி செஞ்சால் கூட பரக்கத்து இருக்காது. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லியிருக்காங்க, வியாபாரம் எப்படி செய்யணும் எப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு. மோசடி கண்டிப்பாக செய்யவே கூடாது, பொய் சொல்லி விற்கக்கூடாது. அப்படி நீங்கள் விற்றீங்கன்னா அந்த வியாபாரத்தில் உங்களுக்கு பரக்கத்து இருக்காது அப்படின்னு நபி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அவ்வளவு மோசம் இந்த மோசடி. இன்னைக்கு நான் சொல்லியிருக்கிற இந்த 4 விஷயங்கள், இந்த 4 விஷயங்கள் எதெல்லாம் உங்ககிட்ட இருக்குது, இதில் ஒன்று இருந்தால் கூட உங்கள் ரிசுக்கை அது தடுத்து விடும். உங்களுக்கு வர வேண்டி இருக்கிற ரிசுக்கை அது கண்டிப்பாக தடுத்துடும். இதில் ஏதாவது ஒன்று இருந்தால் கூட அதை விட்டுருங்க. இந்த 4த்துல எதுவுமே இல்லாத மாதிரி பார்த்துக்குங்க. ஒன்று ஒன்றா நீங்கள் கரெக்ட் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா துவா செஞ்சு பாருங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ரிசுக்கை அள்ளி வழங்குவான். அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அல்லாஹ்விடம் ஒரு விஷயத்துக்காக நாம் கையேந்தி துவா செய்யும் போது நிச்சயமாக அல்லாஹ் அதுக்கு பதில் தந்தே தீருவான். அப்படி பதில் கிடைக்காம போயிடுச்சுன்னா என்ன தவறுகள் நம்முடைய பக்கத்துலேருந்து என்ன தவறுகள் நடந்திருக்கு சொல்லிட்டு கொஞ்சம் நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கணும். இந்த மாதிரி ஆராயும் போது நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். அதில் ஒரு விஷயந்தான் இன்னைக்கு நான் சொல்லி இருக்கிறது. ரிசுக்குன்றது எல்லாருக்கும் தேவையான ஒரு விஷயம். என்ன துவா செஞ்சு தொழுதோம் அந்த ரிசுக்கு நம்மளுக்கு கிடைக்காம இருக்கும்போது இதுக்கு என்ன காரணமாக இருக்கும் சொல்லிட்டு நீங்கள் ஆராய்ஞ்சு பாருங்கள். இந்த 4 விஷயங்கள் உங்ககிட்ட இருக்கா பாருங்கள். இருந்தால் சரி செஞ்சு கொள்ளுங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நாடிய வாழ்க்கை, ஆசைப்பட்ட ஒரு வாழ்க்கையை, கடன் இல்லாத வாழ்க்கையை, வறுமை இல்லாத ஒரு நிம்மதியான சந்தோஷமான பரக்கத்தான ஒரு வாழ்க்கையை நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு அமைத்து தருவான். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை உங்கள் எல்லாருக்கும் அமையணும்னு சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.
இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.